முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, அங்கு உன் துணை வெற்றி மாலை சூடிவிட்டார் தங்கமே. எந்த விஷயத்தில் என்று தெரியாமல் நீ இப்பொழுது தவித்து இருப்பாய். உன் மனதில் நிறைந்திருக்கும் வலியும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை. நீ என்னை தேடி வந்தது எப்போதும் வீணாகாது தங்கமே. நீ சுமந்து வந்த சோதனைகளின் பாரம் இப்போ மெதுவாக என்னுடைய அருளால் இறங்க தொடங்கும். வாழ்க்கையின் அடுத்த கட்டம் உனக்கு பயமாய் தோன்றினாலும் அது உண்மையில் ஒரு புதிய விடியல்தான். இன்னும் சில நாட்கள் பொறுத்து வா தங்கமே. உன் மனதை துன்புறுத்தியவர்கள் தாமே உன்னை விட்டு விலகி விடுவார்கள். உன் பாதையில் இருந்த தடைகள் நீங்க ஆகவே நீ எடுத்து வைக்கும் அடுத்த அடிகள் கஷ்டத்திற்கு பின் கிடைக்கும் இனிய பலனின் தொடக்கமாகும். இப்போது உன்னுடைய துணை உன்னை பற்றி அனைவரிடமும் பெருமையாக கூறிக்கொண்டே இருக்கின்றார். என் வாழ்க்கை துணை போல் ஒரு துணை யாருக்கும் அமையாது. அப்படிப்பட்ட என்னுடைய துணையை நான் மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டேன். இருந்தாலும் நான் என்ன கஷ்டப்படுத்தினாலும் அவள் எப்போதுமே என்னை விட்டு சென்றதே இல்லை. எனக்காக இருக்கும் அவளுக்கு நான் நிறைய செய்ய ஆசைப்படுகின்றேன். கூடிய விரைவில் அவளிடம் சென்று என்னுடைய மனதில் உள்ளதை கூறுவேன் என்று கூறி அங்கு உள்ளவர்கள் அனைவருமே வெற்றி மாலை சூடிவிட்டார் தங்கமே. அனைவருமே உன்னுடைய துணையை மிகுந்த பாராட்டினார்கள். என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் என்பதையும் உன் மனதில் நல்லது நடக்க வேண்டும் என்ற விருப்பத்தையும் நான் அறிவேன். உனக்கு இனி சோதனை காலம் அல்ல தங்கமே. வெற்றி இனி உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. நான் உன் பக்கம் இருந்து ஒவ்வொரு நொடியும் காத்து நடத்துவேன். நீ அமைதியுடன் நட. நான் உனக்காக முன்பே வழி திறந்து வைத்திருக்கின்றேன். எதிரிகள் உன் பாதையிலிருந்து விலகி ஓடுவார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கும் தடை கதவுகளை திறக்கும் சாவியாக இருக்கும். உன் முயற்சிகள் வேகமாக பலிக்கும். என்னுடைய வேல் உன்னை காக்கும். இன்று உன் அப்பன் முருகனுக்காக நீ உன்னுடைய வீட்டில் செய்யும் அனைத்துமே உன்னுடைய வீட்டை ஆனந்தத்தால் நிரப்பும் தங்கமே. ஒரு புதிய வெற்றியின் விடியலை கொண்டு வரும். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.